வணக்கம், இது meera Tamilஇன் விசேட செய்திகள். ஒரு முக்கியமான செய்தியினை, ஒரு கவலைக்குரிய ஒரு செய்தியினை கூற வேண்டும். உலகத்தையே உலுக்கக்கூடிய வகையில் ஒரு செய்தி ஒன்று அமைந்திருக்கின்றது. விபத்துக்களில் எல்லாம் மிகப்பெரிய விபத்து என்று சொல்லக்கூடிய விமான விபத்து ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு விமானத்தில் பல பயணிகள் பயணித்த நிலையில் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது நமது நாட்டுக்கு அண்மையில் இருக்கக்கூடிய இந்தியாவின் Gujarat மாநிலத்தில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. Gujarat மாநிலத்தின் Ahmedabad விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு சென்ற ஒரு விமானம் தான் இவ்வாறு விபத்துக்கு உள்ளாகி இருக்கின்றது. குறித்த விமானம் 787 போயிங் ரக Dream liner என்று சொல்லப்படக்கூடிய விமானம் என்று கூறப்படுகின்றது. இது போயிங் நிறுவனத்தினால் தயாரிக்கப்படுகின்ற ஒரு விமானம். இந்த விமானம் தான் 242 பேருடன் பயணித்த நிலையில் விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இது இந்தியாவின் Air India என்கின்ற விமான நிறுவனத்துக்கு சொந்தமான ஒரு விமானமாக கூறப்படுகின்றது. இதன்படி Air India விமானம் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றது. இந்த விமானத்தில் 242 பேர் மொத்தமாக பயணித்திருக்கின்றார்கள். அதாவது 230 பயணிகளும் அதே போல் 12 பணியாளர்களும் இந்த விமானத்தில் பயணித்திருக்கின்றார்கள். இதில் 169 இந்திய நாட்டை சேர்ந்தவர்களும், அதே போல் பிரித்தானிய நாட்டை சேர்ந்த 53 பேரும், கனடா நாட்டை சேர்ந்த ஒருவரும், அதே போல் போர்த்துகல் நாட்டை சேர்ந்த 7 பேருமாக இவ்வாறு 142 பேர் இந்த விமானத்தில் பயணித்திருக்கின்றார்கள். மேலும் ஒரு தகவலை கூற வேண்டும். இந்த விமானத்தில் Gujarat மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி என்பவரும் இந்த விமானத்தில் பயணித்திருக்கின்றார். அவருக்கும் என்ன நடந்தது என்பது தொடர்பான தகவல்கள் இதுவரை வெளியிடவில்லை. விமானத்தில் பயணித்த பயணிகளுக்கு என்ன ஆனது என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் வெளியிடப்படவில்லை. தொடர்ந்து அந்த இடத்தில் மீட்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. தீயணைப்பு படையை சேர்ந்த தீயணைப்பு படை பிரிவினை சேர்ந்த 7க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் வந்து குறித்த இடத்தில் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் தீயை அணைக்கும் பணிகள் நடந்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. ஆகவே இதில் எவ்வாறான உயிர் சேதங்கள் இடம்பெற்றது என்பது தொடர்பாக இன்னும் இந்தியாவிலிருந்து அறிக்கைகள் வெளியிடப்படவில்லை. ஆனாலும் தற்போதைக்கு பல பயணிகள் இந்த விபத்தின் மூலம் உயிரிழந்திருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. இது அதிலும் முக்கியமாக இந்த Gujarat மாநிலத்தின் முதல்வர் அவர்கள் 12வது பயணியாக இந்த விமானத்தில் பதிவு பெற்றிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் அவரது அந்த பதிவு, அந்த விமானத்தில் பயணித்ததற்கான பதிவுகள் வந்து சமூக வலைத்தளங்களில் வெளியிடப்படுகின்றன. ஆகவே அவருக்கும் என்ன நடந்தது என்பது தொடர்பாக அந்த தகவல்களும் வெளியிடப்படவில்லை. இந்த போயிங் ரக விமானங்கள் வந்து உலகத்தில் பல பரவலாக விபத்துக்குள்ளாகி வருகின்றன. கடந்த காலங்களில் கூட நடந்த இந்த விமான விபத்துகளில் அந்த போயிங் ரக விமானங்கள் தான் இதில் சிக்கி இருக்கின்றன. ஆகவே இந்த விமானம் தொடர்பான தகவல்கள் வந்து நாங்கள் தொடர்ந்து வெளியிட காத்திருக்கிறோம். இந்த போயிங் ரக விமானத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் என்ன என்பது தொடர்பாகவும் நாங்கள் அடுத்து வரக்கூடிய காணொலிகளில் தர இருக்கின்றோம். தற்போதைக்கு இந்த விமான விபத்து தொடர்பான பல தகவல்களை நாங்கள் தருவதற்கு காத்திருக்கின்றோம். தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளின் அடிப்படையில் இந்த விமான விபத்து என்பது ஒரு மிக ஒரு துரதிருஷ்டமான ஒரு சம்பவமாக உலகத்தை உலுக்கக்கூடிய ஒரு விமான விபத்தாகத்தான் நாங்கள் பார்க்கலாம். என்னன்னு சொன்னால் 242 பேர் அந்த விமானத்தில் பயணித்திருக்கிறார்கள். மொத்தமாக அந்த விமானம் வந்து விழுந்து நொறுங்கி, அதாவது வெடித்து, குறிப்பாக பார்த்தீர்களா இருந்தால் பல அடி தூரத்துக்கு அதன் தீப்பிழம்புகள் மேலெழும்பி இருக்கின்றன. குறிப்பாக இது தொடர்பாக ஒரு அந்த ஏர் டிராபிக், குறிப்பாக அந்த விமானத்தின் விமான ஓட்டத்தினை கணிக்கக்கூடிய அந்த டிராடர் தகவல்களின் அடிப்படையில் குறித்த விமானம் வந்து 612 காற்றழுத்த மானியில் வந்து 612 அடி வேகத்தில் வந்து பயணித்துக் கொண்டிருப்பதாக கூறப்பட்டது. அதாவது குறிப்பாக பார்த்தால் விமான நிலையத்திலிருந்து அதன் உயரம் வந்து 200 மீட்டர் உயரமாக இருக்கும். அந்த 200 மீட்டர் உயரத்தில் தான் அந்த விமானம் பறந்து கொண்டிருந்த போது ஒவ்வொரு நிமிடத்திற்கும் -400 அடி வேகத்தில் அந்த விமானம் கீழே இறங்கியதாக கூறப்படுகின்றது. அந்த விமானம் விபத்திற்கு உள்ளான போது எடுக்கப்பட்ட ஒரு காணொலி கூட சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றது. குறித்த விமானம் நேராகத்தான் பறக்கின்றது. ஆனால் அந்த விமானத்தின் இயந்திர கோளாறு காரணமாகத்தான் இந்த விபத்து நிகழ்ந்திருப்பதாக கூறப்படுகின்றது. அதாவது அந்த விமானத்தின் இயந்திரங்கள் இயங்காத நிலையில் தான் இந்த விமான விபத்து இடம்பெற்றிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. குறிப்பாக இந்த விமானத்தில் 2 இயந்திரங்கள் இருக்கும். 2 இறக்கைகளிலும் அந்த 2 இயந்திரங்களும் பொருத்தப்பட்டிருக்கும். ஆகவே ஒரு இயந்திரம் பழுதானால் கூட இன்னொரு இயந்திரத்தை வைத்து ஒரு விமானத்தை இயக்கலாம். ஆனாலும் அந்த ஒரு இயந்திரம் மட்டுமல்லாமல் 2 இயந்திரங்களும் பழுதடைந்திருக்கக்கூடிய நிலை இருப்பதாக நம்பப்படுகின்றது. ஒரு நேரான சமநிலையான ஒரு நிலையில் கொண்டு செல்வதற்கு 2 விமானிகளும் முயன்றிருப்பார்கள் என்பதனை வந்து அந்த காணொலியில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அந்த விமானம் 2 இறக்கைகளும் சமனான நிலையில் பயணித்துக் கொண்டே இருக்கின்றது. தொடர்ந்து அது விழுந்து வெடிக்கின்ற வரைக்கும் அது ஒரு சமநிலையில் பயணித்துக் கொண்டே இருக்கின்றது. ஆகவே அதை உந்து சக்தியாக அதை தள்ளக்கூடிய அந்த 2 இயந்திரங்களும் தான் இயங்கவில்லை என்பதை நாங்கள் தற்போதைக்கு பார்க்கலாம். இருந்தாலும் விமானத்தின் கருப்பு பட்டி கைப்பற்றப்பட்டு அதில் என்ன நடந்திருக்கும் என்பதை வைத்து தான் நாங்கள் அடுத்த முடிவுக்கு வரலாம். இந்த விமான விபத்து தொடர்பான தகவல்களை நாங்கள் தொடர்ந்து வழங்குவதற்கு காத்திருக்கிறோம். தொடர்ந்து எமது சேனலோடு சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.